ஹாய் GANGA KITCHEN வாங்க. இன்றைக்கி ஒரு அல்வா தாங்க, அரிசி மாவு அல்வா செய்ய போகிறோம். இது எங்கள் அம்மா ஸ்டைலில் தான் நான் செய்கிறேன். அம்மா சின்ன வயசில் செஞ்சுருப்பாங்க. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது புழுங்கல் அரிசி தாங்க. நான் ரெண்டு அழகு ஊற வைக்கிறேன். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு அழகு புழுங்கல் அரிசி. இது இது ரேஷன் புழுங்கல் அரிசி தான், ஆனால் நல்லாயிருக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துன்னு வந்துடுறேன். கழுவி எடுத்துன்னு வந்துட்டு பாருங்கள், இருங்க எடுத்து காட்டுறேன். அவ்வளோதான், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு நூறு கிராம் இருக்கும் இது கடலப்பருப்பு. இதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். எல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். அதை ஓரமாக பாருங்கள், நல்லா அரிசி ஊறிச்சு. பார்த்தீங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ மிக்சி அரைச்சிக்கலாம். ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். நிறையனா நம்ம கிரைண்டரில் அரைச்சிக்கலாம், கொஞ்சம் அரிசி தானே, அதான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். இதை மற்ற இன்னொரு வாட்டி அரைச்சிக்கலாம். ரெண்டு வாட்டி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இதுங்க எடுத்து காட்டுறேன், ஏன்னா நம்ம எப்படி அரைச்சிக்கிறோம் தெரியணும்ல. பாருங்கள், குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன். ரொம்ப நொய் நொய் இல்லாமல் திட்டமாக அரைச்சிக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சு தண்ணி வச்சிடுறேன். இப்போ நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பு அதில் தான் போட போகிறோம். அவ்வளோதான் போட்டுடலாம். நல்லா ஒரு கொதிக்க வச்சா போதும், வெந்துடுது. ஏன்னா நிறைய நல்லா ஊறி இருக்குது. இப்போ அது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கொதி கொச்சோன்னா போதும். இது ரொம்ப நேரம் வேக வேணாம். ஏன்னா குழையாமல் இருந்தால் தான் அந்த அல்வாவில் நல்லா நல்லா நெத்து நெத்தாக இருக்கும் அது சாப்பிட. அதுதான் நல்லா கொதிச்சிச்சு. பாருங்க, எடுத்து பார்க்கலாம் வெந்துச்சான்னு பார்த்துப்போம். எதுக்கும் பார்த்திங்களா, நல்லா வெந்து தான் போச்சு. இப்போ நம்ம மாவு அரைச்சி வச்சோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த மாவு கூட தண்ணி ஊற்றி கரைக்கணும். அது அப்படியே எடுத்து ஊற்றக்கூடாது. நல்லா தண்ணி நிறைய ஊற்றி கரைச்சி ஊற்றினா தான் அது நல்லா வெந்து வரும். அப்போ தான் அல்வா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, ஏன்னா அப்படியே அடி பிடிச்சிடும். சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக கலரி கொடுத்துக்கினே இருந்தோம்னா அடி பிடிக்காமல் வரும். அது அப்படியே மெதுவாக கலந்து கொடுத்துலாம். பார்த்திங்களா, நல்லா திக்காக வந்துச்சா? அவ்வளோதான், நல்லா கலந்து கொடுத்துட்டாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வெல்லம் போட்டுக்கலாம். நான் வெல்லம் பாவுலாம் எடுக்கலை, அப்படியே தான் போட போகிறேன். அதான் வெல்லம் அப்படியே போட்டேன், ஏன்னா அப்படியே கரைஞ்சிடும் அது.
இப்போ ஒரு சின்ன டிப்ஸு தாங்க இது. இது கூட ஒரு ஸ்பூனு சர்க்கரை போடுறேன், நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இனிப்பு தூக்கலாம் தான் நல்லாயிருக்கும். இது எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. ஆனால் எங்கள் அம்மா பெரிய டபராவில் வச்சு செய்வாங்க. நிறைய வெல்லம் போட்டு செஞ்சாங்கன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து போட்டுருவாங்க அதில். ஆனால் சொல்லுவாங்க, சர்க்கரை அந்த உப்பு தாம்மா அதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே கலந்து குத்தினே வரலாம். அல்வா ரெடி ஆகினே வருது. அவ்வளோதாங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வெல்லம் கட்டி கட்டியாக இருக்குது. நம்ம கலர் கலர் அதுவும் கரைஞ்சி வந்துடும். நெசிக்கிறோம் அந்த வெல்லத்தை. அவ்வளோதான், வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். தேங்காய் போட்டு ஏலக்காய் போட்டோம்னா ரெடி அல்வா. நல்லாயிருக்கும். அப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸே இதுதான். டிஃபனும் காலையில் இதை தான் தருவாங்க அம்மா. நைட்டு செஞ்சு தட்டில் ஊற்றி வச்சுட்டாங்கன்னா காலைல கொடுப்பாங்க. இப்போ தேங்காய் போட்டோம். இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். அதுதான் நல்லா கலரி கொடுத்து இப்போ இறக்கிடலாம். இப்போ தட்டில் நான் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கினேன். நம்ம இந்த தட்டில் தான் ஊற்ற போகிறோம். ஊற்றி அப்படியே நம்ம கேக் மாரி வெட்டி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டுடலாமா? எவ்வளோ திக்காக வந்துச்சு பாருங்கள். அது ஆற ஆற நல்லா திக்னஸ் வந்துடும். அது அப்படியே தடவி விட்டோம்னா அவ்வளோதான், சரியாக போச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் அது ஃபேன் காற்றுல வச்சா சரியாக போயிடும். நம்ம ரொம்ப நேரம் இது இருக்க வேணாம். அப்போல்லாம் எங்கள் அம்மா நைட்டு ஊற்றிட்டு காலையில் தருவாங்க. நாங்கள் இப்போ காலையில் ஊற்றிட்டு ஈவினிங் தான் சாப்பிட போகிறோம். சும்மா தேங்காய் தான் கொஞ்சோண்டு போடுறேன், வேறு எதுவும் இல்லை. அது நல்லாயிருக்கும். அது ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம கட் பண்ணி சாப்பிடலாம். பாருங்கள், இதே ஸ்டைலில் நீங்கள் செய்யுங்க. உங்கள் குழந்தைங்கள செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.